ஒவ்வொரு கிராமத்துக்கும் தனித்தனியாக தெய்வம் இருக்கும். மக்கள் வாழ்வை காக்கும் ஆவி என நம்பப்படும். குளிகா அவர்களில் மிகவும் வலிமையான, கோபமான, ஆனால் நீதிமானான தெய்வம். சிவனின் ஆணையால் பிறந்த ஆவி, சிவனின் திருமேனியில் பட்ட ஒரு கல்லின் சக்திதான் குளிகா என்றும் புராணம் சொல்கிறது. குளிகாவுக்கு அநியாயம் செய்தவரை அழிக்கும், நீதிக்காக போராடும் சக்தி அளிக்கப்பட்டது. சில கதைகளில் குளிகா என்பது யமதர்மராஜாவின் துணை ஆவி எனவும் கூறப்படுகிறது. அவர் இறந்தவர்களின் ஆத்மாவை நியாயத்துக்கு அழைக்கும் பொறுப்பில் இருந்தார். ஆனால் சில நேரங்களில் உயிரோடு இருக்கும் மனிதர்களின் அநியாயத்தையும் தண்டிக்க அனுப்பப்பட்டார். குளிகா பெரும்பாலும் panjuruli தெய்வத்துடன் சேர்ந்து வழிபடப்படுகிறார். panjuruli அமைதி மற்றும் கருணையின் அடையாளம். குளிகா அதற்கெதிராக கடுமை மற்றும் தண்டனையின் அடையாளம். அதாவது இரண்டு சக்திகளும் சமநிலை கொடுப்பவைகள். அநியாயம் செய்தால் தெய்வம் தண்டிக்கும். நீதி பேசுபவன் யாராக இருந்தாலும் தெய்வம் அவரை காக்கும். குளிகா கோபப்படுவான், ஆனால் கோபம் எப்போதும் நியாயத்திற்காக. இந்த தத்துவம்தான் காந்தாரா படத்தின் முடிவில் ரிஷப் ஷெட்டி குளிகாவாக ஆவி ஏறி நடிக்கும் காட்சியில் வெளிப்படுகிறது. அது மனிதனின் உடலில் தெய்வத்தின் நீதி உயிர்ப்பது எனும் கருத்தின் காட்சிப்படுத்தல். ஆண்டுதோறும் மக்கள் குளிகா கொலா செய்து அவரை மகிழ்விக்கின்றனர். அந்த ஆட்டத்தில் தெய்வம் பூதகோலனின் உடலில் உறைந்து மக்களுக்கு தீர்ப்பு வழங்குவதாக நம்பப்படுகிறது. நீதியின் ஆவி, மனிதனின் கண்ணீருக்காக கொந்தளிக்கும் தெய்வம். அவன் வரலாறு துளுநாட்டு மக்களின் ஆன்மாவோடு ஒன்றிணைந்திருக்கிறது. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது ஸ்டோரி ஆன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை அழுத்தவும். மீண்டும் கதை அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வரும். நன்றி.